என்ன தாயி? வாங்கயா வாங்கயா சாப்பிடுவோம்.
இந்த சுத்துப்பட்டுல வீரங்களை அணியறதுக்கு ஆளா இருக்கு.
இனி பிறந்தாயா வரணும்.
ஆமா, அப்புறம் என்ன?
ஏய் சிக்கிருமாடா.
டேய் இருடா. வகையா மாட்டிட்டாடா. எம்புட்டு ஆட்டம் கட்டிவிட்டா.
மொரட்டு உடும்புடா.
சட்டி கறி தேரும்டா. 3 மரக்கா கேப்ப வாங்கி போடலாம்டா.
இத்தான் தாண்டி உடும்பா பார்த்தா கருப்பம்மா 5 மரக்கா கேப்ப வாங்கி போடும்டா.
அத சொல்லு.
இல்லை, இன்னைக்காவது மலங்காட்டு வெத்தலை கொண்டு வந்திருக்கீங்களடா?
என்ன பெருசு, எப்போ வேட்டைக்கு போனாலும் மலங்காட்டு வெத்தலையே கேட்கறா. அப்படி அதுல என்னதான் இருக்கு?
ஏலே, இப்ப நீ கொண்டு வந்தியா இல்லையா?
அடுத்த தடவை எடுத்துட்டு வரோம். அதுல அப்படி என்னதான் இருக்கு?
ஏலே, அந்த வெத்தலை எடுத்து கொட்டைப்பாக்க உள்ள வச்சு சுண்ணாம்புக்கு பதிலா தேனை தடவி நமக்கு மனசுக்கு பிடிச்ச வேற நெஞ்சில் நினைச்சுக்கிட்டு 3 தடவை அவ வேற சொல்லி அந்த வெத்தலைய போட்டா ஏ அப்ப 2 நாளைக்கு அவ நினப்பத்தாண்டா இருக்கும். மனசு கடந்து கிறங்க, உடம்பு துடியா துடிக்கும், நெஞ்சில இனிப்பா இனிச்சுக்கிட்டு அப்படி இருக்கும்டா.
அதான் கிளவி உன் பக்கத்துலயே கிடக்கையா, அப்புறம் எதுக்கு உனக்கு வெத்தல?
ஆமா ஆமா, இந்த கேடு கட்டு சிரிக்க நினைச்சுக்கிட்டு தான் இந்த வெத்தலையை போடுவாங்க. அவ தேனுடா.
யோ, இந்த வயசுல நீ
ஆமா, யார் அது?
நீ முத வெத்தலையை கொண்டு வா, அப்புறமா சொல்றேன் இந்த தேன் யாருண்டு.
நம்மளும் திருறோம் இளந்தாரி பயலுகண்டு.
தாம்பலிக்கு வராஞ்சோர வயிற்றுக்கு ஆக மாட்டேங்குது.
அப்ப நெல்லு சொத்து ஆக்கி போடு.
நெல்லு சோத்துக்கு எங்க போவ? எங்களுக்கு மட்டும் எங்கிட்டு தான் இந்த உடும்பு சிக்குதோ?
ஏமாவனி இவங்க கூட வேட்டைக்கு போடான்னா போவனாங்கிறேன்.
ஏய் இங்கே காட்டணில சரியான உடும்பு.
இந்தாம்மா.
ஏ ராசா, வேட்டைக்கு போனா வெள்ளை எடுக்குன்னு வாரது இல்லையா?
இல்லம்மா, வழியில பெருசு மறைச்சுக்கிருச்சு.
வெள்ளனத்திலேயே கொண்டையம்மா வந்திருந்தாப்பா, உடும்பு கேட்டா.
அம்மா, கொண்டைய மட்டும் சொல்லிப்புடு. இனிமே உடும்புக்கு 5 மரக்கா கேப்ப, காட்டணிலு கௌதாரிக்கு 2 மரக்கா, சரியா?
சரிப்பா, நீ வாப்பா கஞ்சி குடி.
இந்தா வாரேன்.
ஏ கருப்பா, உன் பிள்ளையில நீதாப்பா பார்த்துக்கணும்.
எப்பா, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வீரையன் ஜெயிச்சிருக்கான். ரவைக்கெல்லாம் ஆட்டம் பாட்டம் கடா வெட்டி சாராயம்னு கொளுத்தி புட்டானா கொளுத்தி.
கிழிச்சாங்க. சாராயங்காச்ச வக்கத்தை வயக அசலூர் போய் களமாட்டம் வந்திருப்பாங்க. அவங்கள பத்தி எங்களுக்கு தெரியாதோ?
இதை மட்டும் கிளியூர்காரங்க கேட்கணும். உன்னைய சாராய பானையிலே ஊழல் போட்டுறாங்கிட்டே.
அடேங்கப்பா, என்ன பண்ணி போடுவாங்க அவங்க? என்ன பெரிய நுண்ணைங்களா? நீ என்னப்பா 200 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு ஊருக்கு பொதுவா அந்த சாமி சாலை தூக்கி கொண்டு அவங்க வச்சுக்கிட்டு இது வரைக்கும் தராம அவங்க ஊர்ல சாமியை கும்பிட்டுக்கிட்டு மாலை மரியாதை எல்லாம் அவங்களே எடுத்துக்கிறாங்க. நம்ம ரெண்டு ஊருக்கு பொதுவா இருக்க கருப்பை போட்டல வச்சு சாமியை கும்பிட்டாத நம்ம ஊருக்கு மரியாதை.
ஏப்பா ஆண்டி சொல்றது நெசந்தானே? எவ்வளவு காலத்துக்கு தான் சாமி அவங்க ஊர்லயே இருக்கிறது?
நம்ம சாகந்தட்டியும் கிழக்க பார்த்தே சாமி கும்பிட்டுருக்க முடியுமாப்பா?
ஆமாப்பா, நாமளும் பேசி பேசி மாஞ்சாதான் மிச்சம். இந்த வருஷமாச்சும் அது என்னன்னு பார்க்கணும். இல்லைன்னா நம்ம காலத்துல ஒண்ணும் செய்ய முடியாம போயிடும்.
இளவடுத்தவங்க தின்னுட்டு செமிக்கலன்னா இந்த பேசத்தான் பேசுறாங்க. எதுவும் செஞ்ச வரல.
பொம்பளை கூட நம்மள மதிக்க மாட்டாங்க.
ஏய் அப்பா, ஏப்பா கருப்பு, வீரிய வீட்டுல புண்ணா கேட்டாங்க, செத்த போய் கொடுத்துட்டு வந்துறியாப்பா.
ஏய், என் புள்ள உனக்கு என்ன சமந்தாளா?
அம்மா விடுமா, பெருசு தன்னால ஒத்த போறேன், அது என்ன பண்ணும்? பெருசு நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
நல்லா இருப்ப கருப்பு.
கடற்கரைதான் கடக்கட்டும், கிளவி தூக்கி மடியில வைன்ற கணக்கா ஏன்டா கருப்பு? கிளியூருக்குன்னா இந்தாங்கிறதுக்குள்ள கிளம்பிடுற.
கருப்போட கிளி அங்கதானே இருக்கு, அப்ப கிளம்ப மாட்டானா?
ஆமா, கொல்ல நாளா பாத்துக்கே தான் இருக்காங்க, ஒரு முடிவுக்கும் வர மாட்டேங்கிறாங்க.
ஏய், என்ன முடிவுக்கு வரணும்? அந்த புள்ளையும் தான் என்ன பாக்குது சிரிக்குது, பிற என்ன?
ஏ கருப்பு, பார்த்தா போதுமா? அந்த புள்ள நெஞ்சில உன் நினப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்க வேணாமா? போய் கட்டிக்கிறேன்னு கேளு.
ஏய், நீ என்னடா நீ, இதுனா ஒரே ராத்திரில மொசக்குட்டி பிடிக்கிற வேலையா? மெதுவா தாண்டா போகணும்.
அதுக்குன்னு எம்புட்டு மெதுவாயா? 6-7 வருஷமாவா?
ஏய், நீ எங்கிட்டா ஒதுங்குற?
போட்டா புலிதான் வெயிலுக்கு காயுதுன்னா புளியங்கொட்டை எதுக்கு காயணும்?
அடிங்கொப்புறானே.
ஏய், சும்மா சொன்னேன்டா. மாரணி வரைக்கும் போய் பங்காளிய பார்த்துட்டு வரையில சேர்ந்துக்கிறேன்.
ஏ மாப்பிள்ளை, மதனியை கேட்டோம்னு சொல்றோய்.
மதனியை ஓட்ட குத்துப்புட்டு அவரு என்ன செய்வாரு?
தேவையா?
ஆறுப்பா
மாங்குளம் கொடிப்பேச்சு மவன்தா காக்கியம் பெருசு புண்ணாக்கு கொடுத்து விட்டாங்க பெரிய அப்பத்தா.
ilami வாடியே, இதை தூக்கி உள்ள வை வாடியே. நீ யாருப்பா?
நான் மூக்கம்மா பேராப்பத்தா.
நீயாயா? மூக்கம்மா கிழவி நல்லா இருக்கா?
ஆமா, இது அப்படியே இளம் குமரி. எங்கத்தா ஒரே முழங்கால் வலின்னு படுத்தே கிடக்கு.
முட்டை வைக்காத சாம்ப கலர்ற கோழியை பிடிச்சி சாறு வச்சு நான் குடிக்க சொன்னேன்னு சொல்லு, எல்லாம் சரியா போயிரும். மாங்குளம் போய் எம்பூட்டு நாள் ஆச்சு. எங்கடி அவளை?
உன் பேத்திக்கு ரொம்ப தான் என்னமோ மூஞ்ச உருன்னு தூக்கி வச்சுக்கிட்டு சொட்டாங்கல் விளையாட கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா. ஏ கிழவி, நீ ஏன் அவளை தாங்கி பிடிச்சுக்க?
போடி செனக்கழுதை.
சரி பெரியப்பத்தா, நாங்க வாரோம்.
போயிட்டு வாங்க.
நடா உன் கிளியே காணோம். ஒரு கிளவிய பார்க்கவா புண்ணாக்கு மூட்டை தூக்கிட்டு வந்தோம்.
பொருடா வருவா.
எப்படி வருவா? அதான் அவ கூட்டுக்காரி கோச்சிட்டு போயிட்டால.
ஏய், என்ன பாக்குறதுக்காக தான்டா அவ கூட்டுக்காரி அத்து விட்டா.
ரெண்டு பேரும் பேசிக்கிறவே மாட்டீங்க, ஆனா இதெல்லாம் சரியா கண்டுக்கிறீங்க.
ஏய், மாங்குளத்தை பின்னாடியே வராண்டி.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஏ ilami, நில்லு புள்ள. ஏ இளம்னாச்சு, நில்லு புள்ள.
ஏ மங்கம்மா, நீ போய்க்கே இரு, இந்த வந்துடுறேன்.
நம்ம சொக்கன் சொன்னா இவ்வளவு நாளா பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, ஏதாவது முடிவுக்கு வாங்கன்னு.
என்ன முடிவுக்கு வரணும்?
இல்ல, எங்க ஊர் பெருசுக்கு மலங்காட்டு வெத்தலை எடுத்தாந்து கொடுத்தேன்.
வெத்தலை என்ன செய்யும்?
அது அந்த வெத்தலை கொட்டப்பா கூட சேர்த்து சுண்ணாம்புக்கு பதிலாக தேனை தடவி நம்மளுக்கு பிடிச்சவங்க பேரை நெஞ்சில் நினச்சிக்கிட்டு அவங்க பேரை 3 தடவை சொல்லி அந்த வெத்தலையை போட்டோன்னு வச்சுக்கியேன், நெஞ்சு இனிப்பா இனிச்சுக்கிட்டு அவங்க நினப்பாவே இருக்கும் புள்ள. அதான் நான் இந்த வெத்தலையை கொண்டாந்துருக்கேன், நீயும் போட்டுக்கிறியா?
நான் யார நினைச்சு போட்டுக்கிற?
உன் மனசுக்கு பிடிச்சவங்கள நினைச்சு.
ராஜோடு கொண்டாடு கொண்டாட்டம் ராஜோடு.